ஒரு அமைதியான கிராமம். அதில் ஒரு விவசாயி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு பெரிய இடம். ஆனாலும் அதில் ஒரு சின்னதாக வீடு கட்டிக்கிட்டு மீதி இடத்துல செடி, மரம், மாடு, கோழி இந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துகிட்ருக்காரு. அவருக்கு திடீர்னு ஆடு வளர்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால் அவர் வந்து ஒரு 2 ஆடுங்களை வாங்கிட்டு வந்து அதுங்களுக்குன்னு ஒரு சின்னதாக பட்டி மாதிரி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப அன்பாக, அக்கறையாக, அதுங்க மேலே அவ்வளோ பரிவாக நடந்துக்கிறாரு. பார்த்துக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்குது. எல்லாமே வந்து நம்ம ஆடு, மாடு, கோழியெல்லாம் ஒரு வியாபார நோக்கத்துக்காக தானே வளர்க்குறோம். பாசம்லாம் இருக்கும் தான். ஆனால் இவர் காட்டுறது ஏதோ குழந்தைங்க மேலே காட்டுற மாதிரி இருக்கே, ரொம்ப அதிகமாக தெரியுதே அப்படின்னு விசித்திரமாக பார்த்து கடந்து போயிட்டுருக்காங்க. இப்படியே ஒரு 2 வருஷம் போகுது. அப்போ வந்துட்டு திடீர்னு அவருக்கு இன்னும் ஒரு 2-3 ஆடுங்களை சேர்த்து வளர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணி சந்தையில் போய் இன்னும் 3 ஆடுங்களை வாங்கிட்டு வந்து இதுங்க கூடயே விடுறாரு. அந்த பட்டியை கொஞ்சம் பெருசு பண்ணுறாரு. எல்லார்கிட்டேயும் ஒரே விதமாக தான் நடந்துக்கிறாரு. ஆனாலும் அந்த பழைய ஆடுங்களுக்கு என்ன எண்ணம் தோணிடுச்சுன்னா, முன்னாடி இவர் நம்மள்கிட்ட மட்டும்தான் அதிக நேரம் செலவு பண்ணுவார், இப்போ என்னன்னா அதுங்களும் வந்துட்டதுனால அந்த நேரம் வந்து பிரியுது, நமக்கான நேரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு யோசித்து அதுங்க வந்து முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சாப்பாடு தண்ணியெல்லாம் கொண்டாந்து வைக்கும்போது அதுங்க கூட சேர்ந்து சாப்பிடாம முரண்டு பிடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் திரியிறது, பட்னியாகவே இருக்கிற மாதிரி இருக்கிறது. அதனால் அவர் அது 2 ஆடுங்கள்ட்டையும், பழைய 2 ஆடுங்கள்ட்டையும் அதிக நேரம் செலவு பண்ணுற மாதிரி அதுங்க ஒரு மாதிரியான தோரணையை உருவாக்குனதும் அவருக்கும் ஒரு கட்டத்தில் புரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி, இது இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து அந்த கூடை வச்சு தண்ணிக்கான பாத்திரம் வச்சு இழுத்து கட்டி, நீங்கள் உங்களுக்கு பசிக்கிறப்ப சாப்பிடுங்க, இல்லைன்னா கடங்க அப்படின்னு விட்டுட்டு அவர் அந்த பக்கம் வர்றதையே தவிர்த்துட்டார். ஒரு நாளைக்கு ஒரு முறையோ 2 முறையோ வந்து குறைஞ்சா பார்த்து போடுறது அப்படிங்கிறது மட்டுமே வச்சுட்டு போயிட்டார். இதை பார்த்த பழைய ஆடுங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாயிடுச்சு. புது ஆடுங்களுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. புதுசாக வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் பார்த்துருப்பாங்களாட்டிருக்கு, அதுக்கப்புறம் இப்படி தான் நடக்கும் போல் எப்போவும் அப்படின்னு அதுங்க வந்து அதுங்களுக்கு பசிச்சா சாப்பிட்டுட்டு அதுங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருந்துருச்சு. ஆனால் பழைய ஆடுங்களுக்கு தான் செஞ்ச தப்பு வந்து புரிய ஆரம்பிச்சுது. ஒரு குழந்தைங்க மாதிரி வந்து நடத்தினவரை நாம் இப்போ எஜமானராக ஆக்கிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுங்க என்ன தான் சரியாக நடந்துக்கிட்டாலும் அந்த விவசாயியோட மனசு மாறலை. அவர் அதே போலவே தண்ணியும் தீனியும் வச்சுட்டு அதுங்க பக்கத்தில் போகிறத நிறுத்திக்கிட்டார். இது ஒரு விவசாயி பற்றினதோ இல்லை 5 ஆடுங்களை பற்றின கதை மட்டும் கிடையாது. இது நம்ம எல்லாருக்குமான ஒரு கதை. நாமளும் வாழ்க்கையில் நம்ம கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், நம்மளை பெற்றவங்களாக இருக்கட்டும், இல்லை நாம் பெற்றவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம பழகுற ஆட்களாக இருக்கட்டும், நண்பர்கள், சுற்றி முற்றி இருக்கிற யாராக வேணால் இருக்கலாம். நாம் ஒரு அளவுக்கு மேலே நம்மளுடைய சுபாவம் இதுதான் அப்படின்னு அன்பை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது வந்து காலியாக இருக்கிற குவளையா இல்லை கவுத்து போடப்பட்ட குவளையாங்கிற வித்தியாசமே தெரியாமல் நம்ம நிரப்பிக்கிட்டே இருப்போம்.
அதுதான் நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு. நம்ம எல்லாருமே எல்லார்கிட்டேயும் ஒரு அளவோடு பழகணுன்னா அவங்கக்கிட்டேருந்து திரும்ப வரலன்னோ இல்லை அவங்க அதுக்கு தகுதியான ஆள் இல்லைன்னு நிரூபிக்கும் போதோ நமக்கு வந்து எந்த ஒரு வருத்தமுமோ கவலையோ ஏற்படாது. எல்லார்கிட்டேயும் ஒரு எல்லையோடு பழகும்போது அங்கே எதிர்பார்ப்பு இருக்காது, ஏமாற்றமும் இருக்காது. நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குறோம், ஆனால் அதுக்கான மதிப்பு திரும்ப கிடைக்கல அப்படிங்கும்போதே நம்ம நிறுத்திடணும். நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால் அவங்க மாறிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனம். நான் கொடுக்கறது உனக்கு புரியலை, இன்னும் எதிர்பார்க்குற அப்படின்னா இது வரைக்கும் கிடைச்சதை இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றது தான் எல்லாருக்குமே நல்லது.